Hi friends, welcome to MSP Nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். ஸோ இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோஸ் கலெக்ஷன்ஸில் ஆஃபர் தாங்க. ஸோ நிறைய நாளாக ரோஸ் கலெக்ஷன்ஸில் ஆஃபர் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்ங்க, வெறும் 70 ருபீஸில். ஸோ 100 ருபீஸ் நீங்கள் 120 இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்த பிளான்ஸ் எல்லாமே வெறும் 70 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ இது ஜஸ்ட் 2 டேஸ் மட்டும்தாங்க, இந்த சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான். இதை நாங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, www.msprosegarden.com. So இதில் அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ ப்ரைஸ் எல்லாமே அதில் ரெடியூஸ் ஆகிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 9994228649. ஸோ வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எதில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் பிளான்ஸ் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுக்கவும். ஸோ உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா மெசேஜுக்கு ரிப்ளை வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கேட்லாகில் ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகிருக்காது. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் வேணுமோ அது எல்லாமே லிஸ்ட் அனுப்பிச்சி விடுங்க. அப்படி இல்லைன்னா கேட்லாகில் சூஸ் பண்ணிவிட்டு மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ உங்களுக்கு அதில் வந்து ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். வெப்சைட்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகி இருக்கும். நீங்கள் அங்கே டேரெக்டாக போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் உங்களுக்கு எதில் வேணுமோ அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பிளான்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக சூப்பராகவே எல்லாமே Fresh Plants வந்திருக்கு. ஒன்லி 2 டேஸ் மட்டும்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாள் மட்டும் தான் ஆஃபர். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பிளான்ஸ் வேணுன்றதை நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்லையும், அப்படி இல்லைன்னா வெப்சைட்லையும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா பிளான்ஸுமே ஆஃபர் பிளான்ஸ் தாங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது ஜும்லியா ரோஸ் தான். ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கும். பிளான் சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஃபீட் மேலே ஒரு 3-4 பிரான்ச்சஸ் மாதிரியும் ஒரு 2-3 ஃப்ளவர் பட்ஸ்க்கு மாதிரியும் சூப்பராகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நீங்கள் தனியாக ப்ரை இதெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸில் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா போனிகா. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் நீங்கள் செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் எல்லாமே 100 ருபீஸ் 80 ருபீஸ்க்கு மேலே தான் வரும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 70 ருபீஸ் கொடுக்க போகிறோம். ஒன்லி 2 டேஸ் மட்டும்தாங்க ஆஃபரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7 டேஸ் வெரைட்டிங்க. ஸோ 7 டேஸில் சாண்டில் வித் பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு கலர்ஸ் வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோவில் என்னென்ன பிளான்ஸ்லாம் நம்ம காட்டுறோமோ அது எல்லாமே 70 ருபீஸ் ஒன்லி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரைப் ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது வந்து பட்டன் டைப்பு. ஸோ நமக்கு பலூன் ரோஸ் அப்படின்னா கொட்டிடும். ஸோ இது ஸ்ட்ரைப் ரோஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொட்டாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பஞ்ச் பஞ்சாக நிறைய பூக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 to 4 flowers puts வந்து நமக்கு ஒரே டைமில் வரும். ஸோ நல்லா சூப்பராகவும் இருக்கும் கலரு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மிட் நைட் ப்ளூ. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டி. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ கலரும் பார்க்க அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேரி ரோஸ் அப்படின்ற ஆர்கிட் ரோஸ் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான Fresh Plants அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் தாங்க. ஸோ பிளான்ஸ் வந்து எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது மட்டும் தான் ஆர்டர் எடுக்கிறோங்க. ஸோ அதனால் குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஷேரில் வந்து இருக்குது. Golden shade with orange, deep ஆரஞ்சில் இருக்கக்கூடிய செரிஸ்மா வெரைட்டி தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும், கலரும் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் வருது. கொடி ரோஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் கிளைம்பிங் ரோஸும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேஸ்கட் ரெட்டும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் தாங்க.
அது கூட பார்த்தீங்கன்னா டபுள் கலர். ஸோ நமக்கு வந்து ஒயிட் வித் நமக்கு வந்து ரெட் ஷேடில் வரக்கூடிய டபுள் பெட்டல் வரக்கூடிய க்ரீப்பர் ரோஸ் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெடிகா orange, miniature pink rose, Calcutta rose. So இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டி. எல்லாமே பாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாட் கலெக்ஷன் தான். உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல் சாயில் வந்துடும். ப்ரொஃபஷனல் போயின்னா சாயில் ரெடியூஸ் பண்ணி தான் வரும். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ். ஸோ சூப்பரான வெரைட்டி, எல்லாமே பாட் கலெக்ஷன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஃபீட்டுக்கு மேலே சூப்பராகவே ஃப்ரெஷ் பிளான்ஸாக இருக்குது. இது எல்லாமே ஆப்பிள் ரெட் ரோஸ் தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டன் ஸ்ட்ரைப் ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான Fresh Plants தான். ஸோ இது கோல்டன் ஸ்ட்ரைப் ரோஸு. ஸோ அது இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹச்டி எல்லோ. ஸோ ஹச்டி எல்லோவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராகவே இருக்குது. ஸோ ஃப்ளவர் பட்ஸ் எல்லாமே நிறைய நிறைய வந்துட்டே இருக்குது. ஹச்டி பிங்க் ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான பிளான்ட்ஸ், நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. Summer snow white. So இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஸோ நிறைய நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே வரப்போகுது கூடிய சீக்கிரம். Miniature orange rose, miniature yellow, miniature yellow, miniature white, pink button. So இந்த மாதிரி இருக்க எல்லா கலெக்ஷனுமே ஆஃபரில் கொடுக்க போகிறோம். எத்தனை கலெக்ஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கவுண்ட் பண்ணல. கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எத்தனை கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆஃபர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். வேணுன்ற பிளான்ஸை குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர் எடுக்கிறோம். ஸோ 2 டேஸ் ஒன்லி தாங்க. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டும் ஆஃபர் வரப்போகுது. ஸோ அது அடுத்த வீடியோவில் வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள்.